ஹாய் நண்பா நண்பீஸ், பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி டீச்சரை வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறாங்களாம். எல்லா அரசு உயர்நிலை பள்ளியிலையும் மேல்நிலை பள்ளிகளையும் பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள பட்டதாரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள்லாம் டெம்பரரி டீச்சர் மூலமாக நியமிக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண முதல் நாளே நியமிக்க சொல்லி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. இதை வந்து பள்ளி மேலாண்மை குழு மூலமாக மேற்கொள்ள அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ நியமனம் செய்த அப்புறமா பின்பற்ற வேண்டிய ஒரு சில கண்டிஷன்லாம் பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. மகப்பேறு விடுப்பில் இருக்க ஆசிரியர் பணியிடங்களாகட்டும், நீண்ட நாளாக விடுப்பில் உள்ள ஆசிரியர் பணியிடங்கள், மாற்று பணியில் சென்றுள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக டெம்பரரி டீச்சரை வந்து அப்பாயிண்ட் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து யார் தகுதின்னு கேட்டிங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தில் வந்து பி.எட் முடிச்சிருந்தா போதும். அப்புறம் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முதுகலை ஆசிரியர் பணியிடத்துக்கு பாடம் சார்ந்த தகுதி வாய்ந்த யார் பிஜி டிகிரி முடிச்சிருக்காங்களோ அதுவாக கூட பிஎடை முடிச்சிருக்கணும், பிஎடும் பாஸ் பண்ணியிருக்கணும், பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும். அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழுவுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக ஆசிரியர்கள் நியமனம் செய்ய வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எந்தவித புகாருக்கும் இடமளிக்காமல் வரணும், பணி நியமனத்தை தலைமை ஆசிரியர்கள் ப்ராப்பராக நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. டெம்பரரி டீச்சர்ஸ்க்கான சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கொடுப்பாங்க. நடப்பாண்டில் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள்னால அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. இதற்கு வந்து நிரந்தரமாக ஆசிரியரை நியமிக்க பல மாதம் அவகாசம் தேவைப்படுறதுனால தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ டெம்பரரி போஸ்டிங்காக நியமிக்க போகிறாங்களாம். முக்கியமாக tenth plus one plus two மாணவ மாணவிகளுக்கு பாடம் கற்பிக்கிறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் சிக்கலும் வராமல் இருக்கிறதுக்காக தான் டெம்பரரி டீச்சர் போஸ்டிங் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவங்க எப்போ ப்ராப்பராக டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி எப்போ பர்மனன்ட் போஸ்டிங் போடுவாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக டிஎம்கே பீரியட் நடக்காது தெரியுது. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சு புதுசாக எவனா வந்து கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டெம்பரரி டீச்சர் போஸ்ட்டுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலன்னா நீங்கள் டேரெக்டாக கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் அப்ரோச் பண்ணுங்க. பள்ளி தலைமை ஆசிரியர் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும். அங்கேவே உங்களுக்கு அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அவங்க கேட்குற தகுதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணும். அதுவாக டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே விஷயமா ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.